தமிழ் கற்கும் முயற்சியில நாம இன்னைக்கு பார்க்க போவது அக்குங்கிற ஆயுத எழுத்து ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? 247 எழுத்துகள், அதுல ஆயுத எழுத்து ஒன்று இருக்குன்னு நம்ம முதல் வகுப்புல பார்த்தோம் இல்லைங்களா? அந்த ஆயுத எழுத்தை பற்றி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். எப்படி இருக்கு பாருங்க, 3 புள்ளிகள் இருக்கு. இதுதான் இருக்கிற எழுத்துலயே எளிமையா எழுதக்கூடியதும் தெரிஞ்சு படிக்கக்கூடியதும் இல்லைங்களா? எளிமையா ஒரு வயசு குழந்தைகிட்ட கொடுத்தா கூட இந்த 3 புள்ளிகளை கைப்பிடிச்சு எழுத சொன்னா எழுதிடுவாங்க. அப்படி ஒரு எழுத்துதான் அக்கு. இதுக்கு பெயர் அக். இது பாருங்க, ஒரு எழுத்து தான், ஆனா எத்தனை பெயர்களை வாங்கியிருக்குன்னு பாருங்க. இப்ப 12 உயிரெழுத்துகள், உயிரெழுத்துகள் ஒரே ஒரு பேர், 12 சேர்ந்து உயிரெழுத்துகள் ஒரு பேர் தான். மெய்யெழுத்துக்கள் 18 சேர்ந்து மெய்யெழுத்துக்கள் ஒரே ஒரு பேர் தான். 216 உயிர்மெய் எழுத்துக்கள் சேர்ந்து உயிர்மெய் எழுத்துக்கள் ஒரே ஒரு பேர் தான் வாங்கியிருக்கு. ஆனா எழுத்து ஒன்று, ஆனா பெயர் பாருங்க எத்தனை பெயர் வாங்கியிருக்குன்னு. தனியா இருந்தாலே ஒரு சிறப்பு தான் இல்லைங்களா? பாருங்க, இதுக்கு என்ன பெயர்னு பாருங்க. முப்புள்ளி, 3 புள்ளிகள் இருக்கு இல்லைங்களா? அதனால அதுக்கு பெயர் முப்புள்ளி. புள்ளி மாதிரி இருக்கிறதுனால அதுக்கு முப்புள்ளின்னு பெயர். அடுத்தது முப்பாற்புள்ளி அப்படின்னு தொல்காப்பியர் பெயர் இதுக்கு வச்சிருக்காரு, முப்பாற்புள்ளி அப்படின்னு. அடுத்தது ஓசை, ஒலி, அக் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? அதனால அந்த ஓசை ஒலியின் அடிப்படையில என்ன சொல்லியிருக்காங்க? அக்கேனம், அக்கேனம் அப்படின்னு சொல்லி இதுக்கு ஒரு பெயர் இருக்கு. அடுத்தது தனியா இருக்கு இல்லைங்களா? ஒரே ஒரு எழுத்து தனியா இருக்கு இல்லையா? அதனால அதுக்கு என்ன பெயர்? தனிநிலை அப்படின்னு பெயர் இருக்கு. இன்னொரு பெயர் என்னன்னா ஆயுத எழுத்து, அதாவது ஆயுதம், ஆயுதம் அப்படின்னு பெயர் இருக்கு இல்லைங்களா? அது என்ன ஆயுதம்? 2 கல், 3 கல், கற்கள் இருக்கு, அந்த கல்கள் தான் ஆயுதம் போல, அதனால அதுக்கு பெயர் ஆயுதம் பெயர் வந்துருச்சா அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படி இல்லைங்க. இது அந்த காலத்துல போர் செய்வாங்க இல்லைங்களா? நாம இப்ப போர் நேரடியா பார்க்க முடியாது, திரைப்படங்கள்ல நீங்க தான் பார்த்திருப்பீங்க. போர் செய்வாங்க. அப்ப போர் கருவிகள் வலது கையில எதிரிகளை தாக்குறதுக்காக நிறைய கத்தி, வாள் இதெல்லாம் வச்சு சண்டை போடுவாங்க. எதிரிகள் நம்மள எதிர்த்து தாக்க வரும்போது இந்த இடது கையில ஒரு கைப்பிடி போல இருக்கும், வட்டமா ஒரு கேடயம், அதுக்கு பெயர் இரும்பால் ஆனது, வட்டமா வட்ட வடிவத்துல இருக்கும், கையில பிடிக்கிறதுக்கு கைப்பிடி இருக்கும். அந்த இரும்பு கேடயத்தின் முன் பக்கமா 3 புள்ளிகள், மேல ஒரு புள்ளி, இந்த பக்கம் அந்த பக்கம் கீழே 2 புள்ளிகள் இருக்கும். அதை பார்க்கும்போது இது போல இருக்கும், இந்த ஆயுத எழுத்து போல இருக்கும். அதனால அதற்கு ஆயுதம், ஆயுதம் அப்படின்னு பெயர் வந்துச்சு. இன்னொரு கருவி இருக்கு, சூலம். சூலம் பார்த்திருப்பீங்க, இப்பெல்லாம் கோயில்கள் எல்லாம் நம்ம பார்த்திருப்போம் சூலம். அந்த சூலம் 3 பகுதி இருக்கும், 3. அதுல எலுமிச்சம்பழம் குத்தி வச்சு பார்த்தோம்னா சின்னதா 2 இருக்கும், மேல 1 நீளமா இருக்கும். அதுல எலுமிச்சம்பழத்தை குத்தி வச்சு பார்த்தோம்னா 3 புள்ளிகள் போல இருக்கும். அதனால அதற்கு சூலம் போலவும் கேடயம் போர்க்கருவிகள்ல பயன்படுத்தக்கூடிய கேடயம் போலவும் இருப்பதால, அதுல இருக்கிறது போல இருப்பதால இதற்கு ஆயுதம் அப்படின்னு இதற்கு பெயர் வந்துச்சு. இதனுடைய பயன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம சொற்கள் அமைக்கும் போது, வார்த்தைகள் சொற்களை எழுதும் போதும் படிக்கும் போது இதனோட பயன் அப்படின்னு பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா, தனி குறில் எழுத்து, குறில் எழுத்து பாத்தீங்களா, அந்த தனி குறிலை அடுத்து இடையில தான் வரும். கடைசி எழுத்தா உகரம் ஏறிய வல்லின மெய்யெழுத்தோட சேர்ந்து வரும். உகரம் ஏறிய வல்லின மெய்யெழுத்து எடுத்துக்காட்டு பாருங்க. எக்கு, இது குறில், உகரம் ஏறிய வல்லின மெய்யெழுத்து. இக்கூட்டல் மூ கு ஆகுது இல்லைங்களா? அதே போல இக்கூட்டல் இக்கூட்டல் ஊ தூ தூண் ஆகுது இல்லைங்களா? அதான் வல்லினம் ஏறிய, சாரி, உகரம் ஏறிய வல்லின மெய்யெழுத்து. வல்லின மெய்யெழுத்து என்னென்ன இருக்கு? இக், இச், இச், இத், இத், இச், இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? இக், இச், இக், இத், இத், இச். அப்ப உகரம் ஏறியது என்னது? இது கோ, இது சோ, இது டு, து, உ, ரு. இந்த 6 எழுத்துக்களை ஏதோ ஒரு எழுத்து இது கடைசியா வரும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அல்ல, இங்க குறில் எழுத்து வரும், உயிர் குறி எழுத்துகள் வரும். அக்கு, இக்கு, இப்படி குறில் எழுத்துக்கள் வரும். இதனால இதுதான் அக்கு சிறப்பு, அக்கினுடைய பயன்பாடு. அக்கு ஆயுத எழுத்து, அக் ஆயுத எழுத்துக்கள் பற்றி நாம இந்த வகுப்புல தெரிஞ்சுக்கிட்டோம். 247 எழுத்துக்களையும் நாம தெரிஞ்சுக்கிட்டோம். 247 எழுத்துக்களையும் நீங்க முறையா பயிற்சி எடுத்தா மட்டும்தான் நல்லபடியா படிக்கவும் முடியும், எளிமையா எழுதவும் முடியும். சரிங்களா? கண்டிப்பா நீங்க எழுத்துக்களை தெரிஞ்சுக்கோங்க. எழுத்துக்கள் 10ஆம் வகுப்பு வந்தா கூட குழந்தைங்களுக்கு எழுத தெரிய மாட்டேங்குது, படிக்க தெரிய மாட்டேங்குது. அந்த எழுத்தவே என்ன எழுத்துன்னு ஒலிக்கவே தெரியாம வந்துடுறாங்க. அதனால ஆரம்ப வகுப்புல நீங்க கத்துக்கலைனாலும் பரவாயில்ல, இப்போ இந்த மாதிரி வகுப்புகளை கண்டிப்பா நீங்க பாருங்க. சிரமம் இல்லாம பயிற்சி எடுத்துக்கோங்க. கண்டிப்பா உங்களாலையும் எளிமையா தமிழ எளிமையா கத்துக்க முடியும். எழுதவும் முடியும், படிக்கவும் முடியும். ரொம்ப பிழை இல்லாம சரியா எழுதலைனாலும் பரவாயில்ல, ஓரளவாவது நாம தமிழ் மொழிய எழுதவும் படிக்கவும் புரிஞ்சுக்கவும், நம்ம சொல்றத நம்ம எழுத்து வடிவில் எழுதும் போது நம்ம எண்ணங்களை வெளிப்படுத்துறதுக்கும், மற்றவர்கள் சொல்லுவதை எழுதுவதை படிக்கும் போது அதை நம்ம உணர்றதுக்கும் நமக்கு தெரியணும் இல்லைங்களா? அதனால கண்டிப்பா எழுத்துக்களை முழுமையா அதனுடைய ஒளி வடிவத்தையும் அதனுடைய வரி வடிவத்தையும் கண்டிப்பா தெரிஞ்சுக்கோங்க.